திங்கட்கிழமை பொன்மாண்டியில் என்ன?
என் பேர் கல்லை சிந்தா. நான் வந்து தென்திருப்பறை சுற்று வட்டார தேவேந்திரகுல வேளாளர் கடம்பாகுல விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர். சமீபத்திலிருந்து முதலமைச்சர் அவர்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து அவங்களுடைய விளைநிலங்களை வந்து பண்படுத்துவதற்காக கரம்பல் மண் இலவசமாக எடுக்கிறதுக்கு ஒரு அரசாணை வெளியிட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் 6, 7 தேதியில் ஒரு மாவட்ட அரசிதழ் வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து எல்லா குளத்திலும் வந்து களி மற்றும் வண்டல் மண் விவசாயிகளுக்கும் மண்பாண்டம் செய்கிற தொழிலாளர்களுக்கும் இலவசமாக எடுத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாவட்ட அரசியல் வெளியிட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் கடம்பா குளத்தில் வந்து அந்த ஒவ்வொரு பாசன கால்வாயினுடைய உதவி பொறியாளர் அவர்கள் வந்து சீட்டு கொடுத்தாங்க, நட சீட்டு கொடுத்தாங்க, அனுமதி சீட்டு. அந்த அனுமதி சீட்டின் பேரில் வந்து விவசாயிகள் வந்து அவங்க டிராக்டரில் வெளி மாவட்டத்திலிருந்து டிராக்டரில் கொண்டு வந்து அவங்க வந்து நடைச்சீட்டில் மூலமாக இலவசமாக மண் எடுத்து அவங்களுடைய வயலில் நிரப்பிட்டு இருந்த சூழ்நிலையில் திடீரென்று காவல்துறையை சேர்ந்த சில உயர் அதிகாரிகள் அந்த நடைச்சீட்டு வச்சிருக்க வண்டியும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டு இவங்களுடைய வாழ்வாதாரத்தை பூராத்தையும் இன்றைக்கி கெடுத்துட்டாங்க. ஏன்னா இருபோக நஞ்சை விளையக்கூடிய கடம்பா குளம் வந்து இன்றைக்கி காஞ்சி கிடக்கு. 36 கோடி ரூபாய்க்கு வந்து அந்த கடந்த 2023 உடைச்ச உடப்புக்கு வந்து 33,000 36,000 36 கோடி பணம் வந்து பணி செஞ்சாங்க. அந்த பணி வந்து சரியான முறையில் செய்யாதனால இந்த 2023 லாஸ்ட் டிசம்பரில் பெய்த கனமழையால் உடப்பு ஏற்பட்டு விவசாயிகள் வந்து ரொம்ப பாதிப்புக்கு உள்ளானாங்க. ஆனால் அதன் அடிப்படையில் அந்த அடைப்புகளை தற்போது சீர் செஞ்சுட்டு வராங்க. ஆனால் ஆளுங்கட்சியை சேர்ந்த சில முக்கிய நபர்கள் தூண்டுதல் பேரில் இந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் நீர்வளத்துறை அதிகாரிகளும் நடைச்சிட்டு கொடுத்த சீட்டை வந்து பிடுங்கி வச்சுட்டு இப்போ கொடுக்க மாட்டேங்காங்க. மற்ற எல்லா குளங்களும் இப்போ தாமிரபரணி ஸ்ரீவைகுண்ட தென்காலில் இருக்கக்கூடிய குளம் கடம்பா குளத்துலேருந்து 12 குளத்துக்கு அங்கே பாசன பரப்பு பயன்பெறுகிற குளங்களில் கீழே உள்ள குளங்களுக்கு எல்லாமே இப்போ வந்து நடைச்சிட்டு அவங்க நடைச்சிட்டு மூலமாக அவங்க வந்து டிப்பரு டிராக்டர் மூலமாக மண் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் கடம்பா குளத்தில் மட்டும் ஏன் எடுக்கிறதுக்கு இவங்க தடை விதிக்காங்கிற விவரம் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதனுடைய பின்னணியை வந்து ஆளுங்கட்சி தூண்டுதல் பேரில் தான் எடுக்கிறதாக எங்களுக்கு தகவல் கிடைக்கும். அதனால் மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்கள் வந்து இப்போ மனு கொடுத்து நடைச்சிட்டு இப்போ பிடுங்கி வச்ச நடைச்சீட்டை வந்து திருப்பி அதே விவசாயிகளுக்கு கொடுக்கணும். அப்புறம் வந்து இந்த கடம்பா குளத்தில் வந்து 700 800 ஏக்கர் ஹெக்டேர் வந்து அந்த பரப்பு அந்த குளம். ஆனால் 1 முதல் 10 மடை வந்து பாசன பரப்பு வந்து விவசாயிகளுக்கு வந்து பாசன பரப்பு மடை இருக்குது. அதன் மூலம் 2750 ஏக்கர் வந்து நஞ்சை நிலம் இருக்குது. இந்த 2700 நஞ்சை நிலத்துக்கு 6, 4, 5, 6 இந்த மடை வந்து மேட்டு மடை. இது வந்து தென்காலில் வரக்கூடிய தண்ணி வந்துக்கிட்டே இருந்தால் தான் இந்த மடைக்கு தண்ணி பாசனம் பாயும். ஆனால் எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, நாங்கள் ஒவ்வொரு மாதமும் விவசாய குறைதீர்க்கு நாள் கூட்டத்தில் வந்து கோரிக்கை வச்சுருக்கோம். இந்த 4, 5, 6 மடைக்கு முன்னால் இருக்கக்கூடிய மேட்டு, இப்போ இந்த மேடாக இருக்கக்கூடிய பகுதிகளை மண் மேடை அப்புறம் எடுத்தால் தான் அதில் வந்து தண்ணி தேங்கி நிற்கும். அந்த தண்ணி தேங்கி நின்னாதான் அந்த மடையில் பாசனம் பெறக்கூடிய நஞ்ச நிலத்துக்கு தண்ணி கிடைக்கும். ஆனால் மேலே தென்காலை அடைச்சிட்டாங்கன்னா 10 நாள் 15 நாள் இவங்க தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. இதை நாங்கள் ஒவ்வொரு முறையும் வலியுறுத்துதோம். அதனால தான் இந்த இலவச மண் எடுக்கிறத வந்து இந்த 4, 5, 6, 7, 8 மடையில் முன்னால் இருக்க மண்மடை எடுத்து அதில் எப்பவும் தண்ணி தேங்கி நிற்கிற அளவுக்கு இந்த நீர்வளத்துறை அதிகாரி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை மனு கொடுக்கறதுக்கு வந்திருக்கோம் இன்னைக்கு.
உங்கள் பேர்?
என் பேர் கல்லை சிந்தா.